தமிழ் கடவுள் முருகனுக்கு ஏராளமான பக்தர்கள் காவடி எடுத்து வழிபடுவார்கள். அப்படியே முருகனுக்கு காவடி எடுக்கும் வழக்கம் எதிலிருந்து வந்தது என்பதை இந்த பதிவில் காணலாம் வாருங்கள். நீங்களும் முருகன் பக்தர் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த பதிவிற்கு ஒரு லைக் செய்து வைத்துக் கொள்ளவும். கைலாய மலையில் சிவனும் பார்வதியும் வீற்றிருந்த காலம் அது. தென்னாட்டிற்கு சிவகிரி, சக்திகிரி என்ற இரண்டு மலைகளை கொண்டுவர விரும்பினார் அகத்திய முனிவர். இதற்காக தனது அசுர சீடனான இடும்பனை அழைத்தார். குருவின் சொல்லுக்கு கட்டுப்பட்ட இடும்பன் கைலாயம் சென்றான். அந்த இரண்டு பிரம்மாண்டமான மலைகளையும் எப்படி தூக்குவது என்று யோசித்தான். உடனே ஒரு பெரிய தண்டின் இரண்டு பக்கமும் பிரம்மாண்டமான பாம்புகளை கயிறாக கொண்டு அந்த இரு மலைகளையும் கட்டி ஒரு தராசு போல தன் தோளில் சுமந்து தென்னாடு நோக்கி நடக்கத் தொடங்கினான். அதுதான் உலகின் முதல் காவடி. நீண்ட தூரம் நடந்த களைப்பில் திருவாவினன்குடி எனப்படும் இன்றைய பழனி அருகே வந்ததும் சற்று ஓய்வெடுக்க நினைத்தான். தோளிலிருந்த காவடியை கீழே இறக்கி வைத்தான். ஓய்வு முடிந்ததும் மீண்டும் பயணத்தை தொடர காவடியை தூக்க முயன்றான். ஆனால் அவனால் அந்த மலையை சிறிது கூட அசைக்க முடியவில்லை. அசுர பலம் கொண்ட அவனால் அதை தூக்க முடியாதது அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது. மலைகள் பூமிக்கு அடியில் வேர்விட்ட போல இறுகி நின்றன. காரணம் புரியாமல் மலை உச்சிக்குச் சென்று பார்த்தான் இடும்பன். அங்கே கோவணத்துடன் கையில் தண்டி ஏந்திய ஒரு சிறுவன் நின்றிருந்தான். அந்த சிறுவன் வேறு யாருமல்ல, ஞானப்பழம் கிடைக்காத கோபத்தில் ஆண்டிக்கோலத்தில் வந்து நின்ற முருகப்பெருமான்தான். ஆனால் இடும்பனுக்கு அது தெரியவில்லை. சிறுவனே, இது நான் கொண்டு வந்த மலை, எனக்கு வழிவிடு என்று இடும்பன் அதட்டினான். அதற்கு அந்த சிறுவனோ, இந்த மலை எனக்கு சொந்தம், நான் இறங்க மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தான். வாக்குவாதம் முற்றி சண்டையானது. அசுர பலம் கொண்ட இடும்பன் சிறுவனை தாக்க, சிறுவனின் சிறு தாக்குதலில் இடும்பன் உயிரற்று விழுந்தான். இதைக் கண்ட இடும்பனின் மனைவியும் அகத்தியரும் ஓடி வந்து முருகனிடம் சரணடைந்தனர். மனம் இறங்கிய முருகன் இடும்பனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார். கண் விழித்த இடும்பன் தன் முன் நிற்பது சாதாரண சிறுவன் அல்ல, அது சாக்ஷாத் முருகப்பெருமான் என்பதை உணர்ந்து காலில் விழுந்தான். அப்போது இடும்பன் முருகனிடம் ஒரு நெகிழ்ச்சியான வரம் கேட்டான். முருகா, என்னைப் போலவே யார் ஒருவர் தோளில் காவடி சுமந்து உன்னை தேடி வருகிறார்களோ அவர்களின் வாழ்க்கை பாரத்தை நீ தீர்க்க வேண்டும். மேலும் உன் கோயிலின் வாசல் காவலனாக நான் இருக்க வேண்டும் என்று வேண்டினான். முருகனும் அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். அன்று இடும்பன் சுமந்து வந்த மலைகளே இன்று பழனியில் உள்ளன. இடும்பனின் வேண்டுதலின்படியே இன்றும் பக்தர்கள் தங்கள் குறைகள் தீர காவடி எடுத்து முருகனை வழிபடுகிறார்கள்.